வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் ரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற்று கமலா ஹாரிஸ் வெற்றியடைய வாய்ப்பு. காசா போரில் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய துருப்புக்கள். ஜன்னலில் இருந்து தவறி விழுந்து இறக்கும் ரஷ்ய விஐபிக்களின் பட்டியலில் புதிதாக இணைந்த ஒருவர். உக்ரைன் போர் பற்றி ட்ரம்ப் தெரிந்து கொண்ட புதிய ரகசியம். தொடர்வது விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியாக ஜோ பைடன் இருந்த காலத்தில் துணை ஜனாதிபதியாக இருந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் கலிபோர்னியா மாநிலத்தின் அடுத்த ஆளுநர் ஆவதற்கு ஆதரவு பெருகி வருகிறது. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் இர்வின் சமூக சூழலியல் புள்ளியின் புதிய கருத்து கணிப்பின்படி கமலா ஹாரிஸ் கலிபோர்னியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆளுநர் பதவிக்கு போட்டியிட முடிவு செய்தால் அவர் வெற்றி பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கமலா ஹாரிஸ் சமீபகால ஜனாதிபதி தேர்தலிலும் ட்ரம்புக்கு போட்டியாக களமிறக்கப்பட்டார். அவருக்கு எதிராக கமலா ஹாரிஸ் கடுமையான போட்டியாளராக இருந்தாலும் இறுதியில் தோல்வியை தழுவினார். ரிக் கருசோ மற்றும் பல தற்போதைய மற்றும் முன்னாள் கலிபோர்னியா அலுவலக நிர்வாகிகள் உட்பட அறிவிக்கப்பட்ட மற்றும் சாத்தியமான ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு மத்தியில் ஹாரிஸுக்கு இருபத்தி நான்கு சதவீத ஆதரவு இருப்பதாக கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. குறிப்பாக குடியரசுக் கட்சியினரின் நேரடி போட்டியில் ஹாரிஸ் சிறப்பாக செயல்படுவதாகவும் இதனாலேயே அவருக்கு ஆதரவு பெருகுவதாகவும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. எனினும் ஹாரிஸ் இன்னமும் போட்டியில் பங்கேற்கவில்லை. ஆனால் கோடைக்கால இறுதிக்குள் ஒரு முடிவை எடுப்பார் என்று கூறப்படுகிறது. தேர்தலில் போட்டியிடுவது பற்றி அவர் தனது நீண்டகால ஆதரவாளர்கள் மற்றும் நன்கொடையாளர்களுடன் ஆலோசித்து வருகிறார். காலநிலை மாற்றங்கள் உலகில் மிக வேகமாக நடந்து எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. தெற்கு ஜப்பானில் மக்கள் அதிகம் வசிக்காத ஜொஹாரா தீவு கூட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களில் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் அங்கு இருப்பவர்கள் கவலையோடு இரவு முழுவதும் விழித்திருக்கும் நிலைமை உருவாகியுள்ளது. ஜூன் இருபத்தி ஓராம் தேதி முதல் ஜொஹாரா தீவுகளை சுற்றியுள்ள கடற்பகுதியில் நிலநடுக்க செயற்பாடுகள் மிகவும் தீவிரமாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நேற்று அதிகாலை ஐந்து புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. சேதம் ஏதும் ஏற்பட்டதாக தகவல்கள் இல்லை. சுனாமி எச்சரிக்கைகள் எதுவும் விடுவிக்கப்படவில்லை. ஆனால் தேவைப்பட்டால் தீவை விட்டு எந்த நிமிடத்திலும் வெளியேற தயாராக இருக்கும்படி மக்களை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். பிராந்திய வானொலி எம்பிசியிடம் ஒரு உள்ளூர்காரர் கூறிய போது தூங்குவது கூட மிகவும் அச்சமூட்டுவதாக இருக்கிறது, எப்போதுமே ஆடிக்கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது என்று தெரிவித்தார். உள்ளூர் ஊடகங்களின் கூற்றுப்படி கடந்த காலங்களிலும் டோஹாரா பகுதிகளில் தொடர் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டாலும் மிக அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்களின் தொடர்ச்சி அசாதாரணமானது. காசா பகுதியில் தனித்தனி சம்பவங்களில் இரண்டு துருப்புக்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை ஐடிஎஃப் வெள்ளிக்கிழமை அறிவித்தது. அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் காசாவில் எமது துருப்புக்கள் தொடர்ந்து கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். தெற்கு காசா பகுதி நடந்த மோதலின் போது நூற்றி எண்பத்தி எட்டாவது படைப்பிரிவின் ஐம்பத்தி மூன்றாவது கவச பட்டாலியனில் பணியாற்றும் டிமோனாவை சேர்ந்த பத்தொன்பது வயதான சார்ஜன் அசாப் ஜமீர் கொல்லப்பட்டார். கான்யூனிஸில் நடந்த சம்பவத்தில் அதே பட்டாலியனை சேர்ந்த இரண்டு துருப்புக்கள் தங்கள் வாகனம் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணையால் மோதியதில் படுகாயமடைந்தனர். அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் அவர்களது குடும்பத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக வடக்கு படைப்பிரிவில் போர் பொறியியல் வீரரான சார்ஜன் பத்தொன்பது வயதான யாயிர் எலியாஹு வடக்கு காசா பகுதி நடந்த போர் தொடர்பான செயற்பாட்டு விபத்தின் போது கொல்லப்பட்டார் என்று ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. ஐடிஎஃப் விசாரணையின் ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி பெய்ட் ஹனோனில் உள்ள ஒரு கனரக உபகரண வாகனம் ஒரு துளைக்குள் விழுந்து எலியாகுவால் இயக்கப்படும் வாகனம் மீது மோதியதில் எலியாகு கொல்லப்பட்டார். இந்த இறப்புகள் காசாவில் ஹமாஸுக்கு எதிரான தரைவழி தாக்குதலிலும் எல்லை பகுதியில் ராணுவ நடவடிக்கைகளிலும் இஸ்ரேலின் எண்ணிக்கையினை நானூற்றி நாற்பத்தி நான்காக உயர்த்தியுள்ளன. இந்த எண்ணிக்கையில் இரண்டு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் மூன்று பாதுகாப்பு அமைச்சு சிவில் ஒப்பந்தக்காரர்களும் அடங்குவர். ரஷ்ய எண்ணெய் நிறுவனத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தனது மாஸ்கோ வீட்டின் ஜன்னல்களுக்கு அடியில் இறந்து கிடந்ததாக அதிகாரிகள் கூறியதாக அரச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அறுபத்தி இரண்டு வயதான ஆண்ட்ரி படலோவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் அரசுக்கு சொந்தமான எண்ணெய் குழாய் நிறுவனமான டிரான்ஸ்நெப்டின் துணைத் தலைவராக இருந்தார். ரூப்லெவ்ஸ்கோய் ஜன்னலில் இருந்து தவறி விழுந்ததால் நெடுஞ்சாலையில் உள்ள அவரது வீட்டின் அருகே அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபகால ஆண்டுகளில் இறந்த உயர்மட்ட மற்றும் பணக்கார ரஷ்யர்களின் நீண்ட வரிசையில் படலோவ் இணைந்துள்ளார். உயிரிழந்த பலர் ஜன்னல்களில் இருந்து தவறி விழுந்ததால் உயிரிழந்துள்ளனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் உக்ரைன் மீதான போரின் போது ஜன்னல்களில் இருந்து தவறி விழும் இறப்புகள் நிகழ்ந்துள்ளன. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முன்னாள் கிரெம்ளின் அதிகாரியும் ரஷ்ய அரசு எரிவாயு நிறுவனம் கேஸ்ப்ரோம் பேங்க் துணைத் தலைவருமான ஐம்பத்தொரு வயதான விளாடிஸ்லாவ் அவியேவ் தனது ஆடம்பர மாஸ்கோ குடியிருப்பில் தனது மனைவி மற்றும் பதிமூன்று வயது மகளின் உடல்களுக்கு அருகே இறந்து கிடந்தார். அவர் அவர்களை சுட்டுக் கொன்றது பின்னர் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக கூறப்பட்டது. மறுநாள் நோவோடெக்கின் முன்னாள் துணைத் தலைவர் செர்ஜி புரோட்டோசென்யா, அவரது மனைவி நட்டாலியா மற்றும் பதினெட்டு வயது மகள் மரியா ஆகியோர் அவர்களது ஸ்பானிஷ் மாளிகையில் இறந்து கிடந்தனர். நான்கு மாதங்களுக்கு பின்னர் ரஷ்யாவின் இரண்டாவது பெரிய எண்ணெய் நிறுவனமான லுகோயிலின் தலைவர் ரவில் மகனோவ் மாஸ்கோ மருத்துவமனை ஜன்னலில் இருந்து வீழ்ந்து கிடந்தார். லுகோயிலின் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அவர் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. ரஷ்ய எரிசக்தி துறையின் உயர் அதிகாரிகளில் அடுத்து யார் ஜன்னலில் இருந்து தவறி விழுவார் என்பது தெரியவில்லை. ஜப்பானின் போக்குவரத்து அமைச்சு விமான பயணத்தின் போது மின்னூட்ட கருவிகளை பயன்படுத்தும் முறையில் புதிய கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. இனி பயணிகள் தங்களுடைய மின்னூட்ட கருவிகளை விமான சிப்பந்திகளால் தெளிவாக பார்க்கக்கூடிய இடத்தில் வைத்திருப்பது கட்டாயமாகின்றது. மாறாக தலைக்கு மேல் பெட்டிகளில் அவற்றை வைக்க அனுமதி கிடையாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை எட்டாம் தேதி முதல் ஜப்பானை தளமாக கொண்டு இருபத்தி மூன்று விமான நிறுவனங்கள் இந்த புதிய விதிமுறைகளை கடைபிடிக்க உள்ளதாக த அசாகி சிம்புன் செய்தி வெளியிட்டுள்ளது. த ஜப்பான் டைம்ஸ் தகவலின்படி பயணிகள் மின்னூட்ட கருவிகளை பயணத்தின் முழுதும் போது விமான சிப்பந்திகள் கண்காணிக்கக்கூடிய இடத்தில் வைத்திருக்க வேண்டும். மேலும் மின்னூட்ட கருவிகளை விமானத்தின் சரக்கு பிரிவில் அனுப்பும் கூடுதல் பெட்டிகளில் வைக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மணிக்கு நூற்றி அறுபது வாட்டுக்கும் அதிக ஆற்றல் கொண்ட மின்னூட்ட கருவிகள் விமானத்திற்கு கொண்டு செல்லக்கூடாது.
நூறு வாட் முதல் நூற்றி அறுபது வாட் வரையிலான கருவிகளுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் சமீபத்தில் உலகம் முழுவதும் விமானங்களில் ஏற்பட்ட மின்னூட்ட கருவி சம்பந்தப்பட்ட தீ விபத்துகளுக்கு பின்னர் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தென்கொரியாவின் பூசான் விமான நிலையத்தில் இருந்து புறப்படவிருந்த ஏர் பூசான் விமானத்தில் மின்னூட்ட கருவி தீப்பற்றி மூவருக்கு காயம் ஏற்படுத்தியது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பத்திக் ஏர் விமானம் தரையிறங்குவதற்கு முன் புகை நிரம்பியது. அதன் காரணமாக ஒரு கருவி எரிந்தது என்று தெரிய வந்தது. அதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த சூழ்நிலையை ஒட்டி ஏப்ரல் முதலாம் தேதியிலிருந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் மற்றும் ஸ்கூட் விமானங்களிலும் மின்னூட்ட கருவிகளை விமானத்திற்குள் எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டது. தற்போது ஜப்பானும் இந்த பட்டியலில் இணைந்து பயணிகளின் பாதுகாப்பை முன்னிறுத்தி நடவடிக்கை எடுத்துள்ளது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நவீன யுகத்திற்கான புதிய யோசனைகள் என்ற தலைப்பில் சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்துள்ளதாக புட்டினுக்கு தெரிவிக்கப்பட்டது. புட்டின் உடனடியாக மாநாட்டில் இருந்து பாதியிலேயே வெளியேறினார். வெளியேறிய போது கூறிய புட்டின், ட்ரம்ப் காத்திருந்ததால் அவருடைய மனம் புண்படலாம், எனவே என்னை தவறாக நினைக்க வேண்டாம் என்று பார்வையாளர்களிடம் கூறிவிட்டு மேடையை விட்டு வெளியேறினார். அந்த காணொளி உலக அளவில் வைரலாக பரவி வருகிறது. அதன் பின் புட்டினும் ட்ரம்பும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தொலைபேசியில் உரையாடினார்கள். அந்த உரையாடலில் உக்ரைன் போர் நிலை, அணு பாதுகாப்பு, மேற்கத்திய நாடுகளின் நிலைப்பாடு மற்றும் மத்திய கிழக்கு நெருக்கடி போன்றவை பேசப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச மாநாட்டின் நடுவே ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் வெளியேறுவது மிகவும் அபூர்வமானதாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக ukraine russia போரை நிறுத்துவேன் என்று வாக்குறுதி அளித்தவர் டொனால்ட் ட்ரம்ப். இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆறு மாதங்களுக்கு மேல் ஆகும் நிலையில் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியானதில் இருந்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுடன் ஐந்து முறை தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஒவ்வொரு முறை பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னரும் மிகுந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தி வந்த டொனால்ட் ட்ரம்ப் கடைசியாக கடந்த வியாழக்கிழமை நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் முதல் முறையாக ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளார். விளாடிமிர் புட்டினுடனான தொலைபேசி பேச்சுவார்த்தை குறித்து நேற்று வெள்ளிக்கிழமை இரவு செய்தியாளர்களிடம் பேசிய டொனால்ட் ட்ரம்ப், எங்கள் தொலைபேசி உரையாடல் நீண்ட நேரம் நடைபெற்றது. ஈரான் உட்பட பல்வேறு விஷயங்களை பற்றி நாங்கள் பேசினோம். உக்ரைனுடனான போரை பற்றியும் பேசினோம். ஆனால் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்த விஷயத்தில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. புட்டின் விஷயத்தில் நான் ஏமாற்றம் அடைந்துள்ளேன். உக்ரைன் மீதான போரை அவர் நிறுத்துவார் என்று தோன்றவில்லை என்று தெரிவித்துள்ளார்.